அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பழனி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு கொப்பரை தேங்காய் ஏலம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த வாரங்க, அதாவதுங்க 28/8/2025 அன்னைக்கு நடந்த கொப்பரை ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 லாட்டு கொப்பரை வந்ததுங்க. கிலோ அளவில் பார்த்தோம்னாங்க 257 கிலோ கொப்பரை வந்து விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் இங்கே கொப்பரைங்க தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 128 ரூபா 76 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 211 ரூபா 11 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. கொப்பரையோட ஒரு கிலோ சராசரி விலை பார்த்தீங்கன்னா 195 ரூபா 75 காசு கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவலை உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்க. அப்போ தான் நம்ம பழனியில், திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனியில் வந்து கொப்பரை ஏலம் நடக்கிறத பற்றி எல்லாருமே தெரிஞ்சுக்குவாங்க. மேலுங்க இந்த மண்டி எங்கே இருக்குன்னாங்க, நம்ம பழனியில் பழைய ஆர்டிஓ ஆஃபீஸ் இருந்தது இல்லைங்க, அதுக்கு பக்கத்தில் செயல்பட்டு இருக்குதுங்க. இப்போ சில விவசாயிகள் வந்துங்க கொப்பரை விலை கம்மியாக இருக்குது, இப்போ விற்க முடியாது, ஆனால் வந்து பண தேவை இருக்குதுனாங்க இந்த மண்டியில் கொண்டு போய் நீங்கள் கொப்பரையை வந்துங்க அவங்க குடோனில் வச்சுட்டுங்க அதுக்கு வந்து நம்ம வந்து கடன் வாங்கிக்கலாமுங்க. அது வந்து குறைந்தபட்ச வட்டியில் வந்து அவங்க லோன் தருவாங்க. என்றைக்கு நம்ம விலையேறுதோ அன்றைக்கி நம்ம கொப்பரையை கொண்டு போய் நம்ம சேல் பண்ணிக்கலாங்க. இல்லை அதுக்கு முன்னாடி நம்ம கடனை கட்டி கொப்பரை மீட்டெல்லாம் மீட்டுக்கலாமுங்க. இந்த தகவலை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.